அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிருடைய மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இன்றைக்கான செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இன்னமா இன்சுருல்லாஹு ஹாதிஹில் உம்மஹ் பிضعீஃபிஹா பிதஅவதிஹிம் வஸலாத்திஹிம் வஇஹ்லாஸிஹிம் ரவாஹு நசாய். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரின் காரணமாக அல்லாஹ் உதவியை செய்கிறான், அல்லாஹ் யாரின் காரணமாக உதவிகளை செய்கிறான், யாருக்காக வேண்டிய உதவிகளை அல்லாஹ் இறக்குகிறான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது இந்த உம்மத்தில் உள்ள பலை பலகீனமானவர்களின் துவாக்கள், அந்த பலகீனமானவர்களுடைய தொழுகைகள், அவர்களுடைய தூய எண்ணங்கள் ஆகியவற்றின் காரணமாகவே உதவி செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், மிகப்பெரிய பணக்காரராக இருக்க வேண்டும், மக்கள் போற்றக்கூடிய அளவிற்கு பெரிய அந்தஸ்துடையவராக இருக்க வேண்டும், பெரிய பதவியில் இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம். அப்படி அல்ல. இதுவெல்லாம் இருந்தால்தான் நமக்கு அல்லாஹுடைய உதவி வேண்டுமா? அல்லாஹ் அதை பார்ப்பதல்ல. அல்லாஹ் தகுதிகளையோ நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உடல் ஆற்றல்களையோ அடிப்படையாக வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு உதவி செய்வதல்ல. மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பலகீனமானவர்களுடைய துவாக்கள், அவர்களுடைய தொழுகைகள், அவர்களுடைய தூய எண்ணங்கள், இதன் காரணமாகவே அல்லாஹ் உதவி செய்கிறான் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் நம்முடைய அமல்களில் பலகீனமாகத்தான் இருக்கிறோம், தொழுகைகளில் பலகீனமாகத்தான் இருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நாங்கள் நெருக்கத்தை பெறுவதற்கான வழிகளை தேடுவோம். அதிகம் அதிகமாக துவாக்களை செய்வோம். அதிகம் அதிகமாக தொழுகைகளை நிலைநாட்டுவோம். எந்த காரியங்கள் செய்தாலும், எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாங்கள் ஈடுபட்டாலும் அது அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய முகத்திற்காக மாத்திரம் நாங்கள் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இந்த உம்மத்தில் வாழக்கூடிய பலகீனமானவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்கள் பலன் பெறக்கூடிய வகையில் நாம் அவர்களுக்கு உதவி செய்து வருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹுக்கு பயந்தவர்களாக, அல்லாஹ் சொன்ன அந்த சட்ட திட்டங்களை ஏற்று வாழக்கூடியவர்களாக, அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, நம்மோடு வாழக்கூடிய பலகீனமானவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும் என அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் ஒரு செய்தியோடு நாளைய தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.